மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மகிழ்ச்சியோடும் வெற்றியோடும் வாழ இன்று ஒரு முக்கியமான சூத்திரத்தை அறிஞர் செர்வாந்தஸ் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். அவர் கூறுகிறார், Make it your business to know yourself, which is the most difficult business in the world. உன்னை அறிவதையே ஒரு தொழிலாக கொள், இதுவே உலகத்தில் மிக கடினமான தொழில் என்று அவர் குறிப்பிடுகின்றார். நண்பர்களே, ஒரு சில பணிகளை, வேலைகளை நாம் கடினமானது என்று சொல்லுகிறோம். ஒரு சில வேலைகள் கடினமானவை அல்ல, எளிதானது என்று சொல்லுகிறோம். இங்கே பாருங்கள், இவர் குறிப்பிடுகின்ற ஒரு மிக கடினமான வேலை என்ன வேலை? உன்னையே நீ அறிவாய். நம்ம எல்லாருக்கும் தெரியும், கிரேக்க அறிஞர் சாக்ரடீஸ் முதல் ஏறக்குறைய அறிஞர்கள் அனைவருமே கூறி வருவது உன்னையே நீ அறிவாய். அப்படி ஒரு மனிதன் தன்னையே முழுமையாக அறிந்து கொள்ள முயற்சி எடுத்து ஓரளவுக்கு அவன் தன்னையே அறிந்த பிற்பாடுதான் அவனால் உலகத்திற்கு தனது பங்களிப்பை தர முடியும். அவன் உலகத்திற்கு தருகின்ற அந்த பங்களிப்பு தரமானதாகவும் இருக்க முடியும். நண்பர்களே, உன்னையே நீ அறிந்து கொள் அல்லது உன்னை அறிவதையே ஒரு தொழிலாக கொள், அது கடினமானது என்று செர்வாந்தஸ் குறிப்பிடுவதற்கு காரணம், நம்மையே அறிந்து கொள்ளுதல் என்பது அவ்வளவு எளிதானதல்ல. ஏனென்றால் நான் என்ன அல்லது நான் எப்படி என்று ஒருவரை கேட்டால் அல்லது நம்மையே கேட்டால் என்ன சொல்வோம்? நான் இத்தனை அடி உயரம் இருக்கிறேன், இவ்வளவு எடை இருக்கிறேன், இவ்வளவு கனம் இருக்கிறேன், இதையெல்லாம் செய்கிறேன், எனக்கு இதெல்லாம் தெரியும், என் அறிவு, என் ஆற்றல், என் திறமைகள், இப்படி சொல்லிக்கொண்டே போய் போகலாம். ஆனால் இதை எல்லாவற்றையும் கூட்டி பார்த்து இதுதான் நான் என்று சொல்லிவிட முடியாது. அப்படி என்றால் அந்த நான் என்பது எங்கே இருக்கிறது? அந்த நான் என்பதுதான் நமது அந்த மனித தன்மை. அந்த மனித தன்மையிலே அறிவு உள்ளடங்கி இருக்கிறது, ஆற்றல் உள்ளடங்கி இருக்கிறது, உணர்வுகள் உள்ளடங்கி இருக்கின்றன, நம்முடைய விருப்பங்கள் உள்ளடங்கி இருக்கின்றன, ஏன் நம் உடலும் கூட. நண்பர்களே, நம் உள்ளத்தில் இருக்கும், நம் அறிவில் இருக்கும், நம் உடலில் இருக்கும் அத்தனை இயல்புகளையும் ஆற்றல்களையும் உள்ளடக்கி நாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது மிஞ்சுவதுதான் அந்த நான் என்ற ஒன்று. அதை ஒரு மனிதன் எப்போது அறிந்து கொள்ளுகிறானோ எப்போது ஒரு மனிதன் அந்த நான் என்ற அந்த உணர்வை தொட்டு கொண்டிருக்கிறானோ அப்போது அவன்தான் பேரறிஞன், அவன்தான் உலகத்திலே மகிழ்ச்சியான மனிதன். எனவே செர்வாந்தஸ் என்ற இவரோடு சேர்ந்து நானும் உங்களுக்கு சொல்லுகிறேன், உன்னை அறிவதையே நீ ஒரு தொழிலாக கொள். இது கடினமானதாக இருக்கும், இருந்தாலும் இது அவசியமானது. முயற்சி செய்து பார்ப்போமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.